தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இனி நம்ம நாட்டுல, தமிழ்நாட்டுல எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. எலெக்ஷன் நெருங்க நெருங்கதான் புது புது தலைவர்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. அந்த புது புது தலைவர்கள் வந்து எதுக்கு வர்றாங்கன்னாக்கா முதல் மந்திரி ஆகிறதுக்கு வர்றாங்க. தப்பு கிடையாது. இவங்க எலெக்ஷன்ல நின்று சென்னையிலேயே இருந்துட்டு கூட்டம் போட்டு கோடிக்கணக்கான ரூபாயை செலவு பண்றதுக்கு விட தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. மக்களை நல்லா கேளுங்க. அப்படி வந்து அரசியல்ல இருந்து வந்து நான் சேவை செய்யறேங்கிறவங்க அரசியல்ல இல்லாம பொதுஜனங்களுடைய தேவைகளை சந்தித்து அவங்களை குறைகள் நிறைவாக்குற சூப்பர் ஸ்டார் இருக்காங்க. அவங்களை நான் உங்களுக்கு பின்னால் அறிவிக்கிறேன். தலைவர் ஆயிட்டு தான் ஒரு பொதுமக்களுக்கு ஒரு சேவை செய்யணுன்றது இல்லை, தலைவர் இல்லாமையே செய்யலாம். எப்படின்னா, இருக்கிற பணத்தை போற எலெக்ஷன் நின்று செலவு பண்ணிட்டு போண்டியா இருக்கிறதுக்கு விட அந்த இருக்கிற பணத்தை இல்லாத ஜனங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இப்ப நிக்கிறவங்க என்ன பண்ணணும்னா அந்த அந்த தொகுதிக்கு போகிறது இல்லை, பொதுமக்களை சந்திக்கிறது இல்லை. இவங்க சென்னையில் இருந்துட்டே கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு கோடிக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணி வேஸ்ட் பண்றாங்க. அவங்க ஜெயிக்க போறாங்களா? கிடையாது. இப்ப அந்த மாதிரி எலெக்ஷன்ல நிக்காம தலைவர் செயலாளர்னு சொல்லாதபடிக்கு ஜனங்களுக்கு மனப்பூர்வமா சந்தோஷமா கொடுக்கறதுக்கு வேண்டிய சில சூப்பர் ஸ்டார் இருக்காங்க. அப்ப ஜனங்க புரியாம என்ன பண்றீங்கன்னாக்கா, ரசிக்கலாம், தப்பு இல்லை, நடிகர் தானே நடிகர் தானே, எம்ஜிஆர் நடிச்சிருக்காரு, சிவாஜி நடிச்சிருக்காரு, அசோகன் நடிச்சிருக்காரு, எத்தனையோ பேர் நடிக்க நடிக்கலாம், கதையை ரசிக்கலாம், அவங்கள ரசிக்கலாம். அதே சமயத்துல அவங்களுக்காக நம்ம ஜனங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தரும் வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. அதே உங்களுக்கு நாட்டுக்கு என்ன லாபம் இருக்கு நீங்க சிந்திச்சு பாருங்க. ரசிங்க, தப்பு இல்லை. நீங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரசிகரா இருந்துங்க இருங்க, தப்பு கிடையாது. அது அவங்க அவங்க இருக்கும். ஆனா அவங்களுக்கு வேண்டி நம்ம ஒவ்வொருத்தரும் வெட்டி சாக்குறது அது என்ன நியாயம்? அது ரைட்டு. இந்த தலைவருக்கு என்ன பண்ணணும்னா, என்னுடைய ஆலோசனை தான் பொது ஜனங்களை பொதுமக்களை, வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. நான் போய் அட்லீஸ்ட் ஒரு வார்டு உறுப்பினர் கூட நிற்க போறதில்லை. பொது ஜனங்களுக்கு நன்மை செய்யறவங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு தொகுதிக்கு போய் ஒவ்வொரு கிராமத்தையும் சந்திச்சு அங்க வீடு இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க, சாப்பாடு இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க, படுக்கிறதுக்கு இடமில்லாம எத்தனை பேர், அவங்களுக்கு போய் அங்கே அங்கே உங்க பிரசங்கத்தை பண்ணுங்க. அங்க போய் நீங்க அறிமுகம், நான் இந்த கட்சியில் நிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடணும்னு சொல்லுங்க. இதே காசு கொடுத்து ஓட்டு போட்டுவோம் நினைக்காதீங்க.
ஆனா அதான் நவீன காலம் இது. இப்போ முன்னத்த காலம் மாதிரி கிடையாது. பணத்தை வாங்கிக்காம ஓட்டு போட மாட்டாங்க. அது புரிஞ்சுக்கணுங்க. அந்நாட்டு நடப்பு எப்படி, முன்ன இருந்த ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சாங்க, இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் என்ன செய்ய செஞ்சுட்டு இருக்காங்க, அதை நீங்க சிந்திச்சு பாருங்க. கட்சி ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு நன்மை செய்யறது யாரு அதை பார்க்கணும். இப்போ அரசியல்லையே இல்லாம, எந்த கட்சியும் இல்லாம ஆஹ் கே பி பாலான்னு சொல்லி ஒரு தம்பி ஒரு சில்லற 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 ஒரு சம்பளம் தான் அவருக்கு கிடைக்கும், பெரிய அமௌண்ட் கிடைக்கல. அந்த பணத்தை வாங்கி எத்தனை பேருக்கு உபகாரம் பண்ணிருக்காங்க நாங்க டிவியில பாக்குறோம். அந்த தம்பியை வந்து ஆண்டவர் பெரிய ஒரு ஆசீர்வாதம். அவரு கூட லாரன்ஸ் லாரன்ஸ் ராகவானந்தன் அவரு பெரிய பாருங்க, அவரு சொந்த உழைப்புல வந்து இருநூறு முந்நூறு அனாதி பசங்களுக்கு ஊனமுற்றவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து ஆண்டவரே பார்த்து என்ன பண்ணியிருக்காருன்னா அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு சினிமா உலகத்திலே ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்தை கொடுத்து வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா பாருங்க, அவங்களை பார்த்தாக்கா கடவுளை பார்த்த மாதிரி. அவங்க தாங்க தலைவர், அவங்க தாங்க ஜெயிக்கணும். அவங்க ஜெயிக்கிறது இல்லை. ஏன் ஜெயிக்கிறது இல்லைன்னா அவங்க நிக்கிறது இல்லை. அந்த மாதிரி நீங்க வந்து யாருக்கு உதவி பண்றீங்கன்னாக்கா, யாரெல்லாம் வந்து நமக்கு உதவி பண்றாங்களோ அவங்களுக்கு தான் நீங்க என்ன பண்ணணும், ஓட்டு பண்ணணும். கட்சியில வந்து ஆயிரம் குற்றங்கள் குறைகள் சொல்லுவாங்க, அது நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து இப்ப யார் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப நான் பேசுறதா இருந்தாக்கா நம்ம கட்சி சார்பாய் போங்க, அப்படியா நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இப்ப வந்து நாளைக்கு அஜித் குமார் வந்து அஜித் அவர் நான் வந்து எலெக்ஷன் அங்கிருந்து கூட்டம் பூரா போயிடுவாங்க. இப்ப ரஜினி வந்து நிக்கிறேன் நிக்கிறேன்னு சொல்லி அவர் ரொம்ப விவரமான ஆள் அவரு நிக்கிறேன் நிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க நிக்கிற காரணம் என்ன, அவர் நினைச்சாச்சு இந்த ஜனங்களுக்கு காசு கொடுத்தா நம்ம ஜெயிக்க போகிறது இல்லை, காசு இருக்கிற காசு ஏன் செலவு பண்ணான்னு அவர் காசை அவர் சேஃப்டி பண்ணிக்கிட்டார். அதே மாதிரி இன்னும் ஒரு சின்ன விளக்கம் சொல்லி சொல்லி முடிக்கிறேன். சூப்பர் ஸ்டார்னு சொல்றது யாருன்னா ஜனங்களுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கணும். இப்ப சூப்பர் ஸ்டார் இருநூறு கோடி முந்நூறு கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாங்க. அவங்களுடைய தர்பாரு போக மிச்சம் இருக்கிற பணத்தை கொண்டு சுவிட்சர்லாந்து பேங்கில் போடுறாங்க. உங்களை பார்த்து ரசித்து உங்களுக்கு பாராட்டி உங்களுக்கு பேர் வாங்கி கொடுக்குற பொது ஜனங்களுக்கு யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்றாங்களா? இல்லை. அவங்க பக்கம் நீங்க நில்லுங்க, அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாத கூட பரவாயில்ல, அவங்க மூலியமா சப்போர்ட் கிடைக்கிறப்ப ராகவானந்தன் சொல்லி அவரு பாருங்க மறைமுகமா இல்ல நேரடியாக அவரு எத்தனையோ கஷ்டப்பட்டு எத்தனையோ பாடுபட்டு அது அதுக்கு தகுந்த மாதிரி ஆண்டவர் ராகவானந்தன் அந்த பாலு, என்ன என்ன பாலு, கே பி பாலு அப்படிங்கிற அந்த தம்பிக்கு அவங்களை பார்க்கும்போது ஜனங்களுக்கு எப்படி தெரியும்னா ஒரு கடவுளே முன்னால் வர்ற மாதிரி. அந்த கடவுளே பார்க்கிற கடவுளை அவங்க யாரும் கூட பார்க்கறாங்க, அந்த கே பி பாலா மூலியமா ராகவேந்திர ராவக ராகவானந்தன் மூலியம் பார்க்கறாங்க. இப்ப இப்ப மறைமுகமா நிறைய பேரு நம்ம அங்க ஜனங்களுக்கு உபகாரம் பாருங்க. நீங்களே சாப்பிட்டு நீங்களே ஆண்டு கடைசியில அந்த பணத்தை கொண்டு கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கு விட நீங்க உயிரோடு இருக்கும்போது யாருக்காவது பாருங்க ஒரு புண்ணியம் பண்ணுங்க, தயவு யாருக்காவது ஒருத்தருக்கு பண்ணுங்க. அதனால நீங்க ஓட்டு யாருக்கு போடுறீங்க யாருக்கு போடுறீங்க நீங்க முடிவு பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோ வீடியோவில் நான் உங்களுக்கு அடிக்கடிக்கு நான் சொல்லி நான் பண்றேன். அதனால பய ஒரு வார்த்தையில சொல்லுங்க, கொடுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க எந்த அளவுல ஜனங்களுக்கு செய்றீங்களோ அந்த அளவு உங்க பேரு நடக்கும். அதனால தயவு செஞ்சு நீங்க அதெல்லாம் பார்த்து நீங்க செலெக்ஷன் பண்ணி ஒரு தலைவர் கொண்டு வாங்க. அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.